எட்டாவது லட்சுமி நாராயணனுக்கும் முதலாவது ராம் சீதைக்கும் சூரிய வம்சம் சந்திர வம்சம் ரெண்டுக்கும் வம்சமே மாறுது இல்லையா சிஸ்டர்? இவங்களை பத்தி விளக்கம் சொல்லுங்க சிஸ்டர்.
வம்சம் மாறுறதுன்னு கிடையாது. இப்போ அதாவது வம்சம்னா தந்தை மகன், தந்தை மகன், தந்தை மகன் அப்படி வர வம்சம் மாறாது. ஆனால் ஆட்சி பொறுப்புன்றது அடையாளங்கள் அது மாறுது. இப்போது 8 நாராயணன் இருக்கிற காலத்தில் அது சூரிய வம்சம் அப்படின்னு சொல்லப்படுது. 8வது நாராயணன் அவருடைய மகன் அடுத்து அவர் அந்த ஆட்சிக்கு வரும்போது அங்கிருந்து அது சந்திர வம்சம் அப்படின்ற அந்த வம்சத்தின் பெயர் மாறுது. ஆனால் வம்சம் மாறாது. தந்தை மகன்ற அந்த பரம்பரை வம்சம் அது மாறாது. அதே மாதிரி தான் 12வது ராமன் வரைக்கும் அந்த வம்சம் தொடரும். முதலாம் நாராயணன்லேருந்து இந்த 12வது ராமன் வரைக்கும் அவங்களுடைய மகன்கள் தான் தொடர்ந்து ஆட்சிக்கு வராங்க. இப்போது ஒரு காலத்தில் ஒரு சின்ன ஒரு நிலப்பகுதி, இந்த நாடு இந்தியான்ற ஒரு நாடு தயாராகாததுக்கு முன்னே ஒரு சின்ன சின்ன பிராந்தியங்களுக்கு ஒரு ஒரு சிற்றரசர்கள் இருப்பாங்க. ஒரு பெரிய நிலப்பகுதிக்கு பேரரசர்கள் இருப்பாங்க. இன்னும் நல்ல பெரிய நிலப்பகுதிக்கு சக்கரவர்த்தி அப்படிலாம் இருப்பாங்க. இல்லை ஜமீன்தார்கள் இருந்தாங்க. அப்படியெல்லாம் இருந்தாங்க இல்லையா? ஒவ்வொரு சின்ன சின்ன நிலப்பகுதியை ஆண்டவங்க ஒரு காலத்தில் இருந்தாங்க. இப்போ அதே மாதிரி தான் சின்ன சின்ன நிலப்பகுதியை ஆள்றாங்க. அவங்களுக்கு நாம் சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு சொல்கிறோம், கலெக்டர் அப்படின்னு சொல்கிறோம். பெயர் மாறி இருக்கு, அவ்வளோதான். ஆட்சி செய்யும் விதம் குடிமக்களுக்காக அந்த பிராந்தியத்தை சேர்ந்த அத்தனை பேரையும் பாதுகாக்க வேண்டியது ஒரு சீஃப் மினிஸ்டருடைய கடமை அல்லது கலெக்டருடைய கடமைன்னு அதே மாதிரி பொறுப்பு தான் இருக்குது. ராஜாக்களும் அவர்களுடைய பிரஜைகளை பாதுகாக்கணும், அவர்களுக்கு தேவையானதை செய்யணும். அந்த மாதிரி ராஜவம்சம்னு இருந்தது போய் இப்போ மந்திரி வம்சம்னு வந்திருக்கு. மந்திரி அப்படி தான் கூப்பிடுறோம், பிரதம மந்திரி. அதாவது ஒரு பெரிய நாட்டுக்கு சாம்ராஜ்யம் இல்லையா பெருசு, அதை வந்து சக்கரவர்த்தி பேரரசர் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அதை வந்து அரசன் ராஜான்றதுக்கு பதில் மந்திரின்னு சொல்கிறோம், பிரதம மந்திரி அப்படின்னு சொல்கிறோம். ஒரு சின்ன நாட்டை ஆள்றவங்கள சிற்றரசன் ராஜான்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ அதே மாதிரி காரியத்தை தான் செய்கிறாங்க. ஆனால் மந்திரி, முதல் மந்திரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் விஷயங்கள் ஒன்று தான், பிரஜைகளை காக்கிறதுன்ற விஷயங்கள் ஒன்று தான். அந்த மாதிரி தான் சத்தியுகத்தில் இருந்தவர்களும் பிரஜைகளை பாலனை செய்யக்கூடியவர்களாக தான் இருந்தாங்க. திரேதா யுகத்தில் இருந்தவங்களும் பிரஜைகளை பாலனை செய்கிறவங்களாக தான் இருந்தாங்க. 8வது நாராயணனுக்கு அடுத்து வரும்போது அந்த பெயர் மாற்றமாகி அரசன் அரசின்ற நிலைமைக்கு வராங்க, ராஜா ராணின்ற நிலைமைக்கு வராங்க. அதனால தான் அவங்களுக்கு ராம் சீதா அப்படின்ற பேர் இருக்குது. சத்திய திரேதா யுகத்தில் அவங்களுக்கு மகாராஜா மகாராணின்ற பெயர். மகாராஜா மகாராணின்ற அடையாளம் இருக்கும்போது லக்ஷ்மி நாராயணன்ற பெயரும் வெறும் ராஜா ராணின்ற அளவுக்கு அது சுருங்கி போகுது. அப்போது அவங்க ராம் சீதா அப்படின்னு சொல்லப்படுது. இப்போது முதலாம் அரசன் ஆளும்போது இரண்டாவது பட்டத்துக்கு வரவங்க பெரிய அளவில் இருக்க மாட்டாங்க. அதே மாதிரி முதல் ஆண்டவங்க இரண்டாம் இடத்துக்கு வரும்போது அவங்க வந்து ராஜான்ற அந்த அந்தஸ்து அந்த பிறவியில் இல்லாமல் இருக்கலாம். இல்லாமல் இருந்தவங்க ராஜா ஆகுறாங்க. ராஜா இருந்தவங்க அடுத்த பிரிவு எடுக்கும்போது கலை குறைந்து இன்னும் கீழே போகிறாங்க. இப்படி தான் ஒவ்வொரு ஆத்மாவின் நிலைகள் ஒவ்வொரு பிறவிக்கும் மாறுது.